பல்வேறு பாடல்களையும் பாடல்களின் ஆசிரியர்களையும் இனம் கண்டு தன் மழலை மொழியால் பதில் கூறும் இந்த சிறுமிதான் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறார்.
மிகுந்த ஆனந்த சந்தோஷம். இது யாருக்கு பாட்டு? பெக்மன்ஸ் தாத்தாக்கு பாட்டா? ஓகே. தாய் போல தேற்றி. இது யாருக்கு பாட்டு? ஆல்ட்ரின் மாமா பாட்டா?
பிரபல பாடல்களை எழுதியவரும் நாகர்கோயில் பகுதியை சேர்ந்த போதகர் ஜான் சாம் ஜாய்சன் என்பவரின் மகள் இந்த அற்புத நிகழ்வை நிகழ்த்தியுள்ளார். கிறிஸ்தவ வட்டாரத்தில் பாடப்படும் நவீன பாடல்களை பாடும்போது அந்த பாடல் ஆசிரியர் யார் என்பதை மிக தெளிவாக கூறும் இந்த காட்சிகள் நம்மை மெய்சிலிர்க்கச் செய்கிறது. பல தருணங்களில் பாடல்கள் பிரபலமாகும், ஆனால் ஆசிரியர்களின் பெயர் மறைந்து போய்விடும். ஆனால் இந்த குழந்தைக்கு பாடல்கள் மட்டுமல்ல, பாடல்களை எழுதிய ஆசிரியரும் நினைவில் இருப்பது ஆச்சரியத்தை தருகிறது. குழந்தையை நாமும் வாழ்த்துவோம். இந்த காணொளியை மறவாமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கோடை விடுமுறையில் எதை எதையோ கற்றுக் கொடுக்கும் நாம் இது போன்ற நல்ல பழக்க வழக்கங்களை நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். பிள்ளைகள் சத்தியத்தில் வளரட்டும். நன்றி.
அழகான கண்கள் என்னை. இது யாருக்கு பாட்டு? டேடி பாட்டா? என்ன ஒன்றும் கூடாதென்று. இது யாருக்கு பாட்டு? டேவிட் சித்தப்பா பாட்டா? மிகுந்த ஆனந்த சந்தோஷம். இது யாருக்கு பாட்டு? பெக்மன்ஸ் தாத்தாக்கு பாட்டா? ஓகே. தாய் போல தேற்றி. இது யாருக்கு பாட்டு? ஆல்ட்ரின் மாமா பாட்டா? உன் கிருபை எனக்கு போதும் பலவீனத்தில். இது யாருக்கு பாட்டு? டேவிட் அங்கிளுக்கும் ஜெசிந்தா ஆண்டிக்கு பாட்டா? Very good. ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே. இது யாருக்கு பாட்டு? உனக்கு தாத்தாக்கு பாட்டா? Clap and clap and super clap and ஹalleluya சொல்லு.